அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த நிகழ்ச்சியின் ஊடாக நாங்கள் எமது Islam த்தை பற்றிய சில முக்கியமான பகுதிகளை நாங்கள் படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய இந்த வகுப்பின் முதலாவது பாடமாக அசாசியாத் அல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நூலிலிருந்து ஃபிக்ஹு பகுதியை நாங்கள் படித்து வரோம். ஃபிக்ஹு பகுதியில் கடைசியாக நாங்கள் முடித்தது சுத்தம் சம்பந்தமான பகுதியை நாங்கள் சில விஷயங்கள் நாங்கள் பார்த்து முடித்தோம். இப்போ சலா சம்பந்தப்பட்ட நாங்கள் ஏற்கனவே அசாசியாத்துல் முஸ்லிம் முதலாவது பகுதியில் சலா சம்பந்தமாக சில விஷயங்கள் நாங்கள் படிச்சிருந்தோம். சிஃபத்து சலா இது போன்றவைகள் நாங்கள் படித்தோம் முழுமையாக. இப்போ சலா சம்பந்தப்பட்ட பகுதியில் நாங்கள் தெரிய வேண்டிய அதே நேரத்தில் சிறிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரியாமலுக்கு விட்ட விஷயங்கள், இப்போ இது எங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு விடுபட்ட சில விஷயங்கள், மிக முக்கியமான விஷயங்கள், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் அது இருக்குது, அதை எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு தெரியாத சில விஷயங்களை நாங்கள் அதில் சரியான முறையில் கவனித்து செய்யாமல் விட்ட விஷயங்கள். இது எதில் நாங்கள் பார்க்க போகிறோம்னு கேட்டால், உஃபரியான வணக்கங்கள் என்று ஒரு பகுதி இருக்குது. இந்த உஃபரியான வணக்கங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபர்துகள் போக அல்லாஹ் நமக்கு எதை விதியாக்கி இருக்கிறானோ அந்த பகுதிகள் போக எவைகளையெல்லாம் நாங்கள் சுன்னா சுன்னான்னு சொல்றோமே அந்த பகுதிகள். இது உஃபரியான வணக்கங்கள்னா ஒரு பெரியோரு தலைப்பு இது. அப்ப இந்த பெரிய தலைப்பிலிருந்து நாங்க எதை பார்க்க போறோம்னு சொன்னால் உஃபரியான தொழுகைகள். எதை பார்க்க போறோம்? உபரியான தொழுகைகள். அப்ப உபரியான தொழுகைகள் என்னது? நஃபிலான தொழுகைகள். அல்லாஹ் அதாவது ஃபர்லாக்கிய அந்த ஐந்து தொழுகைகள் இல்லையா, அவைகளை விட்டு மற்ற அனைத்து சுன்னத்தான தொழுகைகளும் உஃபரியான தொழுகைகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதுக்கு வந்து அரபுல என்ன வாசகம் பாய்ப்பாங்கன்னா சலாத் அத்-தத்தவ்வு, சலா அத்-தத்தவ்வு. இப்ப தத்தவ்வுண்டா என்னது? தத்தவ்வ அப்படின்னு சொன்னால் தபர்ரு. தபர்ருன்னா எங்களுக்கு தெரியும். தபர்ருண்டா கொடை கொடுத்தல், கொடையாக கொடுக்கிறது. அப்ப கொடையாக கொடுக்கிறேன்டா ஒருத்தருக்கு நன்மை எதிர்பார்த்தோ அல்லது எதிர்பார்க்காமலுக்கோ ஃப்ரீயா கொடுக்கிறது தபர்ரு. சரி, அல்லாஹு தாலா திருமறையில இந்த வசனத்தை இவ்வாறு சொல்கிறார். இந்த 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 சொல்ல ஃபமன் தத்தவ்வா ஹைரன் ஃபஹுவ ஹைருல்லா.
யாரொருவர் நலவுகளை அதிகமாக செய்கிறாரோ அவருக்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்ப தத்தவு என்று சொல்றது வந்து எங்களுக்கு கட்டாயமான பகுதியை விட்டும் தாண்டி மேலதிகமாக செய்வது, இதுக்குதான் தத்தவுன்னு சொல்றது. இப்ப இதை நாங்கள் அடிப்படையில் நாங்கள் இதை விளங்குவது என்றால் இது இன்னொரு பக்க இன்னொரு பக்கத்தால் விளங்கலாம். எப்படின்னா தகல்லுஃபு தா, அல்லாஹு தாலா எங்களுக்கு ஐந்து நேர தொழுகைகளையும் கட்டாயப்படுத்தி இருக்கிறார். அது யார் எங்களுக்கு கட்டாயப்படுத்தியது? யார் எங்களுக்கு சுமத்தியது? அல்லாஹ். அப்படிதானே? அல்லாஹ் அல்லாஹ் சுமத்தினான். அப்ப அது வந்து கட்டாயமான பகுதி, செஞ்சுதான் ஆகணும் ஒரு பகுதி. தத்தவு என்று சொல்றக்கூடியது வந்து தகல்லுஃபு தா, அதாவது உபரியான சுன்னத்தான தொழுகைகளை நாம் எமக்கு சுமத்தி கொள்வது. கட்டாயமா? அது கட்டாயம் இல்லை. அப்ப அதை அதை நாங்கள் என்ன செஞ்சு கொள்கிறோம்? நான் வித்திரு தொழுது வருகிறேன், நான் வேற என்ன தொழலாம், துஹா தொழுது வருகிறேன், வேற தஹஜ்ஜத் தொழுகிறேன் என்று சொன்னால் நான் அல்லாஹுவை தஹஜ்ஜத்தை கொண்டு வழிபடுகிறேன், துஹாவை கொண்டு வழிபடுகிறேன், வித்திரை கொண்டு வழிபடுகிறேன். ஆனால் இது அல்லாஹ் விதித்ததா? இல்ல, சுன்னா, நல்ல விஷயம். நான் என்ன செய்கிறேன்னா எனக்கு அதை சுமத்திக் கொள்கிறேன். விளங்கிச்சா? தத்தவு. சரி, இப்ப தத்தவு என்று சொன்னால் ஃபிக்ஹுடைய அந்த கலை ரீதியாக நாங்கள் பார்க்கிற நேரத்தில் அதா உஸ் ஸலவாத் கைரல் வாஜிபா, வாஜிப் இல்லாத தொழுகைகளை நிறைவேற்றுவது, அவ்வளவுதான். இப்ப வாஜிப் இல்லாத தொழுகைகள்டா மற்ற எல்லாமே. சரி, இதுக்கு வந்து என்ன பேர் சொல்லுவாங்கன்னா சுன்னான்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? ஆ நஃபில்னு சொல்லுவாங்க. வேற ஆ
கைரு முஅக்கதா.
இல்ல, அது அது வேற பகுதி. இப்ப நாங்க சும்மா சொல்லுவோமே சுன்ன தொழுதீங்களான்னு கேட்போம் இல்லையா? வேற என்ன சொல்லுவோம்? முஸ்தஹப்னு சொல்லுவோம். எங்கள் எங்களுக்கு அறிமுகமானது. வேற வந்து என்ன அறிமுகம் இல்லாத ரெண்டு சொல் சொல்லுவாங்க. எப்படின்னா ரகீபான்னு சொல்லி ஃபதீலான்னு சொல்லி ரெண்டு சொல் சொல்லுவாங்க. இப்ப ரகீபான்னு சொல்ல நாங்க பாவிக்கிறா நாங்க பாவிச்சிருக்கிறோமா? இல்ல. வா அந்த அதே போல ஃபதீலான்னு சொல்ல சொல்ல பாவிச்சிருக்கிறோமா? இல்ல. அப்ப இதெல்லாமே இந்த அர்த்தத்துல சொல்லப்படக்கூடிய சொற்கள் தான். அப்ப நாலு சொற்கள் எப்படி? ஒன்று என்னது? சுன்னா, ரெண்டாவது முஸ்தஹப்பு, மூணாவது ரகீபா, நாலாவது ஃபதீலா. சரியா? சரி, ரகீபாண்டா ஆர்வம் ஊட்டப்பட்டது, ஃபதீலாண்டா மேல் மிச்சமானது. அப்ப அந்த அர்த்தத்துக்கு பாவிக்கப்பட்டிருக்கு. சரி, அப்ப தத்தவு உண்டா அந்த சொல்லுடைய கருத்து தெரியும், அதை கொண்டு ஃபிக்ஹ் கலையில் என்ன நாடப்படுகிறது என்கிறதும் தெரியும். ரைட். இப்போ மூணாவது விஷயம் என்னண்டா, ஃபதுலு சலாத் அத் தத்தவு, தத்தவு ஆன தொழுகை, மேலதிகமான தொழுகை, இதை தொழுவதால் என்ன சிறப்பு இருக்குது, அல்லாஹ் என்ன நன்மையை தருகிறான், அல்லாஹ் எங்களுக்கு என்ன நன்மையை தருகிறான் அப்படின்னு கேட்டால், இதுல முதலாவது விஷயம் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தத்தவு ஆன மேலதிகமான இந்த சுன்னாக்களை தொழுவதில் கரிசனை செலுத்தியிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக தொழுது வந்திருக்கிறார்கள். இரண்டாவது, இதை தொழுமாறு எங்களுக்கு ஆர்வமூட்டியும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பகுதியை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தொழுது வந்திருக்கிறார்கள். இரண்டாவது, ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். சரி, இப்ப இது சம்பந்தமாக மிகவும் பிரபல்யமான ஹதீஸ்கள் ஒன்று அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொன்னதாக. அப்படின்னா என்ன அர்த்தம் இது? ஹதீஸ் அல் குதுசி. சரி, அல்லாஹு தாலா கூறுகிறான், மன் ஆதாலி வலியன், எனது வலைக்கும் ஸலாம், எனது நேசரை யார் விரோதிக்கிறாரோ, நோவினைப்படுத்துகிறாரோ, துன்பப்படுத்துகிறாரோ, மானபங்கப்படுத்துகிறாரோ, ஃபக்கத் ஆதன்துஹு பில் ஹர்ப், நான் என்ன செய்கிறேன், அவருக்கு யுத்த பிரகடனம் செய்கிறேன். இப்ப வலிண்டா யாரு? நபிமார்கள் மட்டுமா? அப்ப அந்த தர்காக்கள் அடக்கம் செய்யப்பட்டுக்கிறவங்க அவுலியாக்கள் தானே? வலியிட பன்மை தான் அவுலியா. ஆ, அவங்கெல்லாம் யார் அப்ப? அவங்கெல்லாம் அவுலியாக்கள் தானே. ஆ, அப்ப அவங்களும் இந்த ஹதீஸ்ல உள்ளடங்குவாங்களா? வலியாக இருந்தா உள்ளடங்குவாங்க, வலியாக இருந்தா உள்ளடங்கும். அல்லாஹு ஆலம், இல்லையா? அப்ப எங்களுக்கு அவங்கள பத்திய நிலைமை எங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா இப்படி இவ்வாறு கபறுகள் கட்டி வணங்குறது சரியா? தவறு. சரியா? கூடாது. இது எங்க கொண்டு போய் சேர்க்கும்? இணை வைப்புல கொண்டு போய் சேர்க்கும். இணை வைப்பு எங்க கொண்டு போய் சேர்க்கும்? Islam த்தை விட்டும் வெளியேற்றி விடும். இதில் மிச்சம் கவனமாக இருக்கணும். ஒருவர் வந்து இறைவனுடைய நேசராக இருக்கிறார் என்பது அவருக்கும் அல்லாஹுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. அவர் நல்ல மனிதர், அது அவருக்கு நல்ல.
அப்ப அவரை நாங்க என்ன செய்யணும்? மிஞ்சி மிஞ்சி போனா எனக்காக வேண்டி ஒரு பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லலாம். அவரோட அவர் உயிரோடு இருக்கின்ற நேரத்தில் பிரார்த்தனை செய்ய செய்யுங்கன்னு சொல்லலாம். இரண்டாவது என்ன சொல்லலாம்? அவரோட நாங்க தோழமை வைத்துக் கொள்ளலாம், தோழமை வைத்துக் கொள்ளலாம். இது இருக்குது. அவர்கிட்ட மார்க்கத்தை என்ன செய்யலாம்? மார்க்கம் அறிவுகள் இருந்தால் அவர்கிட்ட மார்க்க அறிவை படிக்கலாம். மரணிச்சிட்டாருண்டா அவருக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்யலாம். இவ்வளவுதான், இதோட முடிஞ்சு. அப்ப அல்லாஹு தாலா இந்த இடத்துல மன் ஆதாலி வலியன், எனது நேசரை ஒருவர் விரோதித்து விட்டால் அப்படின்னு கேட்டால், ஒரு மூமின், அவர் யாராக இருந்தாலும் சரி, ஒரு மூமின் இறையச்சம் உள்ளவர், அல்லாஹுக்காக வேண்டிய நன் அதாவது நன்மைகளையும் அமல்களையும் செய்யக்கூடியவர், அதே நேரத்தில் நல்ல அமல்களை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர், தொடர்ச்சியாக நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர். இந்த வர்ணனையில உள்ள ஒரு ஒருவராக இருந்தால் அவர் யாரு? அவர் வலி, அவர் அல்லாஹ்வுடைய நேசர். சரி, அப்ப இப்படிப்பட்ட ஒரு நேசரை யாராவது நோவினைப்படுத்தினால், துன்புறுத்தினால் அல்லாஹு தாலா மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறார். ரைட், இதை சொல்லிட்டு வமா தகர்ரப இலைய அப்தி பிஷையின் அஹப்ப இலைய மிம்மஃப்தரல்துஹு அலைஹி. அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒரு அடியான் நான் அவனுக்கு ஃபர்தாக்கின விஷயங்கள் இருக்குதே, தொழுகைகள், ஜக்கா, அதே போன்று மத்த மத்த அமல்கள், இவைகளை கொண்டு என்னுடன் எனக்கு நெருங்குவதை போன்று வேற எதையும் கொண்டு அவன் நெருங்க மாட்டான். அப்ப முதலாவது எதை செய்யணும்? ஃபர்து, அல்லாஹ் கடமையாக்கியவை. இப்போ ஒரு மனிதன் வந்து அல்லாஹ் கடமையாக்கியவைகளை செய்தால் அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ்வுக்கு நெருக்கமாகிறான். சரி, இது ஒரு படித்தரம். இரண்டாவது படித்தரம், ஒரு மனிதன் வந்து ஃபர்தாக்கப்பட்டவைகளை செஞ்சிட்டான், இரண்டாவது படித்தரத்துக்கு வாரான். எப்படி? ஒமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய, ஃபர்தானவைகளை செய்து எனக்கு நெருங்கிட்டான். இப்ப அந்த நெருக்கத்தை உண்டாக்குனது பிறகு இன்னும் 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 நெருக்க நெருக்கம் வருமே. இப்போ ஒரு அது நிக்கல, இன்னும் நெருக்கம் வருது. அப்ப எப்ப அந்த நெருக்கம் வரும் சொன்னால், நஃபிலானவைகள் ஃபர்தானவைகளையும் செய்து நஃபிலானவைகளை செய்கின்ற பொழுது அவன் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். என்ன செய்து கொண்டிருக்கிறான்? நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். எதுவரைக்கும்? ஹத்தா உஹிப்பஹு, நான் அவனை விரும்பும் வரைக்கும். நீங்க பாருங்க, படைத்த ரப்பை நான் விரும்புகிறேன். ஏன்? என்னை அவன் படைத்தான்.
அப்படித்தானே? என்னை அவன் படைத்தான், எனக்கு அவன் ரிஸ்க் தருகிறான், நோய் இல்லாமல் வைத்திருக்கிறான், என்ன என்னுடைய உடல் உறுப்புகளை எந்த விதமான குறையும் இல்லாமல் என்னை படைத்திருக்கிறான். அப்ப நான் அல்லாஹுவை விரும்புகிறேன், அது இயற்கை. ஆனா இந்த நஃபிலான வணக்கங்கள், ஃபர்தானவைகளை செஞ்சு நஃபிலானவைகளை செய்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த மனிதனை விரும்புகிறான். ஹத்தா உஹிப்பஹு. அப்போ ஒரு நீண்ட ஹதீஸ், எங்களுக்கு தேவையான பகுதி என்னது? நஃபிலான வணக்கம். அப்ப ஃபர்லான வணக்கத்தை செஞ்சுட்டு ஒருவர் நஃபிலான வணக்கம் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மஹப்பத்தும் நெருக்கமும் இன்னும் இன்னும் கிடைக்கிறது. அப்ப இது ஒரு சிறந்த ஒரு சிறப்பா இல்லையா? இதுக்கு சிறப்பு. சரி, இது ஒன்று. சரி, அப்ப இந்த சிறப்பை நாங்கள் பார்த்துட்டோம். இரண்டாவது மூன்றாவது விஷயம் அல் கியாமு ஃபீ சலாத்தி தத்தவு. இப்ப சட்டங்களை பத்தி பார்ப்போம். இப்ப சட்டங்கள்ல வந்து தத்தவு ஆன தொழுகையில நின்று தொழுவதுடைய சட்டம் என்ன? நின்று தொழுவது சட்டம் என்ன? பொதுவாக வந்து ஃபர்லான தொழுகையில நின்று தொழுவது என்னது நாங்க சொன்னோம்? வாஜிப்னு சொன்னோமா? ஆஹா, மறுபடியும் அங்க போகுது. ஆ, என்ன சொன்னோம்? நின்று தொழுவது வாஜிபா? வாஜிபு. ஆ, வேற ருக்குன். ருக்குன் தொழுகையுடைய பாஸ் என்னது? நாங்க என்ன சொன்னோம்? அர்கான், வாஜிப், சுனன். அப்ப அர்கான்ல உள்ளது தொழுகையில, ஃபர்லான தொழுகையில நின்று தொழுவது என்பது மின் அர்கானி சலா, தொழுகையில அர்கான்கள் உள்ளது. யாருக்கு இது? சக்தி உள்ளவருக்கு. சக்தி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டு போகும். இப்ப சக்தி உள்ள ஒருத்தர் நின்று தொழணுமா இல்லையா? நின்று தொழணும். இப்ப சக்தியோடு இருந்தவர் ஃபர்லான தொழுகையை கதிரை சும்மா தான் இருக்குது, உட்கார்ந்து தொழுவோம்னு தொழுதாருண்டா தொழுக கூடாது, பாத்தில் ஆயிடும். சரி, இது ஃபர்லான தொழுகை. இப்ப நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், இவைகளுக்கு ஒரு முஸ்லிமுக்கு என்ன செய்யலாம்? நின்று தொழலாம், இருந்தும் தொழலாம். நல்லா விளைவிக்குவாங்க. சக்தியோட இருக்கக்கூடியவருக்கு அவருக்கு என்ன செய்யலாம்? நின்றும் தொழலாம், உட்கார்ந்தும் தொழலாம். ஆனால் நின்று தொழுவதற்கு சக்தியோடு இருந்தால் அவருக்கு நின்று தொழுவதே சிறந்தது. இல்லைங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருவருக்கு நின்று தொழுவதற்கு சக்தி இருந்து அவர் உட்கார்ந்து தொழுதால் நின்று தொழுதவருக்கு கிடைக்கின்ற கூலியில் அரை அரைவாசி அவருக்கு கிடைக்கும்.
அப்ப கூலி என்ன செஞ்சிடும்? குறைஞ்சிடும். விளங்கிச்சா? குறைஞ்சிடும். அதே போல ஒமன் சல்லா காயிதன் வஹுவ ஆஜிசுன் அலிக் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரில் காயிம். அதே நேரத்தில் இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நின்று தொழ முடியாது. என்ன செய்ய முடியாது? நின்று தொழ முடியாது. நின்று தொழ முடியாதவர் உட்கார்ந்து நஃபிலான தொழுகையை தொழுதால் அவருக்கு என்ன கூலி இருக்குது? அவருக்கு என்ன கூலி இருக்குது சொல்லுங்க? ஹாஃபா முழுமையா?
முழுமையான
இல்ல, நஃபிலா தொழுந்தா
முழுமையான
என்ன சொன்னாங்க? நின்று தொழுவதற்கு இயலாதவருக்கு முழுமையான நன்மை இருக்கிறது. சரி, இதுக்கு ஆதாரமாக நாங்க பார்ப்போம். புகாரியில பதிவாகக்கூடிய இந்த செய்தி இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சால்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஸலாத்திர் ரஜுலி வஹுவ காயித். இருந்து தொழுவதை பற்றி நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன். யார் சொல்றாங்க? இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் ஸல்லா காயிமன் ஃபஹுவ அஃதல். இது நஃபிலான தொழுகை சம்பந்தமாக வந்த ஹதீஸ். யார் ஒருவர் நின்று தொழுகிறாரோ அது மிகவும் சிறந்தது. யார் ஒருவர் இருந்து தொழுகிறாரோ, எதோட சக்தி, நின்று தொழுவதற்கு சக்தி இருந்து இருந்து தொழுகிறாரோ, ஃபலஹு நிஸ்ஃபு அஜ்ரில் காயிம், அவருக்கு என்ன இருக்குது? நின்று தொழக்கூடியவருடைய நன்மையில் அறவாசி இருக்கிறது. ஒமன் சல்லா நாயிமன், நாயிமன்டா
படுக்கை
படுக்கையில சாஞ்சி கொண்டு தொழுகிறார், அவருக்கு என்ன இருக்குது? இருந்து தொழுகிறாரே, அவருக்கு அவர்ல இருந்து அறவாசி அவருக்கு கிடைக்குது.
அந்த
இப்ப நின்றா ஒன்றுண்டா அறவாசி கால்வாசி.
அதில் பாதி அது கால்வாசி
அப்ப நன்மனசு அப்படியே குறைஞ்சிட்டு போகுது. யாருக்கு இது? சக்தியோட உள்ளவருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல இன்னொரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தராங்க. என்னது?
தொழலாம்.
நீங்க என்ன செய்யுங்க, உது எடுத்துட்டு வாரீங்க, உங்களுக்கு எலும்பி தொழுகிறதுக்கு சில மனிதன் எந்த நேரமுமே அமல் செய்யறதுக்கு உற்சாகமா இருப்பானா? இல்ல. சில நேரங்கள்ல என்ன செய்வான், அவனுக்கு கொஞ்சம் சோம்பே சோம்பேறித்தனம் வந்துடும். அப்ப என்ன செய்யலாம்? அவனுக்கு அவன் உட்கார்ந்து தொழலாம். இல்லைண்டா அவன் என்ன செஞ்சிட்டான், படுத்த நிலையிலும் தொழலாம்.
படுத்தது
விளங்கிச்சா? அப்ப இது தொழலாம். ஆனா நன்மையில் வித்தியாசம் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளணும். அப்ப இந்த ஹதீஸ் எங்க வருது? புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரைட். அடுத்த சட்டம், இப்ப இருந்து தொழக்கூடியவர் எவ்வாறு உட்கார வேண்டும்?
எங்களுக்கு தெரிஞ்ச பகுதிகள்லாம் என்னது? தஷஹுதுல் அவ்வல்ல உட்கார்றது எங்களுக்கு தெரியும், ரெண்டாவது தஷஹுதுல உட்கார்றதுன்னு தெரியும். அப்படி உட்காரணுமா? அல்லது சம்மணங்கோரின்னு சொல்லுவாங்க, என்ன சொல்றது அதுக்கு? அப்படித்தானே சொல்றது, சம்மணங்க. ஆ சரி, சம்மணம் போட்டு உட்கார்றது விலங்கு தானே, சம்மணம் போட்டு உட்கார்றேன்டா. சரி, அப்படி உட்கார்ந்து தொழுவதா அப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதாங்கிறத ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விளங்கப்படுத்துறாங்க. காலத் ரஐத்து நபிய ஸல்லல்லாஹு யுஸல்லி முத்தரப்பிஅன். முத்தரப்பின்னா என்னது? சம்மணம் போட்டு உட்கார்ந்து தொழுதார்கள். அப்ப இருந்து தொழக்கூடியவர் எப்படி உட்காருவாரு? சம்மணம் போட்டு உட்காருவார். அதுக்கு ஏழு ஆட்டி அவருக்கு ஏழுமான மாதிரி உட்காருவார். ஆனா சம்மணம் போட்டு உட்கார்றதுக்கு ஏழு மணினா அப்படி உட்கார்ந்து கொள்வார். இது சுன்னா, இது சுன்னா. இந்த இந்த ஹதீஸ் நசாயில பதிவாக இருக்குது. ஷேக் அல்பானி சஹீன்னு சொல்றான். சரி, இப்ப இந்த நஃபிலான தொழுகைகள் ஏன் மார்க்கமாக்கப்பட்டுச்சு? ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஃபர்து இருக்குது, சரி, ஃபர்ல கட்டாயம் செய்யணும், ஏன்னா அல்லாஹு தாலா எங்களுக்கு அது சுமத்தியது, நாங்க செஞ்சுதான் ஆகணும். இப்ப இந்த நஃபிலான வணக்கங்கள் இருக்குது எல்லாத்துலேயும் தான். தொழுகை எடுத்துக்கோ, தொழுகையில் இருக்குது. ஜக்காத்து சதக்காக்கள் அப்படின்னு போனீங்கன்னா ஜக்காத்து வந்து கட்டாயம்டா, சதக்கா வந்து சுன்னா. நோன்புல பார்த்தீங்கன்னா ஃபர்லா நோன்பு இருக்குது, சுன்னத்தா நோன்பு இருக்குது. அப்போ ஃபர்லா நோன்பு போட்டால் சுன்னத்தா நோன்பு இருக்குது. அப்போ என்ன காரணம் இது ஃபர்லா இது இது இப்படியான நன்மைகள் இப்படியான அமல்களை அல்லாஹு தாலா ஏன் எங்களுக்கு மார்க்கமாக்கி இருக்கிறான் அப்படின்னு கேட்டால், இதுக்கு நாங்கள் மூன்று விதமாக பதில் சொல்லலாம். ஒன்று, ரிஃபத்துன் ஃபீ தரஜாத்தில் மூமின். முதலாவது விஷயம். ஒன்று, மூமினுடைய படித்தரங்கள் கூடிக்கொண்டே போகும். எதுல? நஃபிலான வணக்கத்தில். ஃபர்ல செஞ்சுட்டு செய்யணுமா? ஃபர்ல செய்யாமலுக்கு நஃபில் இல்லை. எதை செய்யணும்? முதல் ஃபர்த், அதுக்கு பிறகு சரி நஃபிலான வணக்கங்கள். இதில் எப்படி பார்க்கணும் என்றால், அவனுடைய நன்மைகள் அதிகரிக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும். ரைட். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பாருங்க. இந்த செய்தியை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அன்னஹு சுஇல அன் ஹப்பில் அமால் இலல்லாஹ். இப்போ சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவுமே விருப்பமான அமல் எதுன்னு கேட்குறாங்க. அப்ப இவர் சொல்றாரு, இந்த கேள்வியை நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டிருக்கிறேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க என்றால், அலைக பிகஸ்ரத்தி சுஜூதுன்னா, நீங்க அதிகமாக சுஜூது செய்யுங்கண்டாங்க. அப்படின்னு அர்த்தம் என்னது? அதிகமாக தொழுங்கண்டாங்க. இப்ப ஃபர்லான வணக்கங்களை தொழுறத்தோட இன்னும் நீங்க என்ன செய்யுங்க, நிறைய சுன்னத்தான உபரியான தொழுகைகளை தொழுங்கண்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஇன்னக லா தஸ்ஜுது சஜதத்தன். நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க ஒரு சுஜூது செய்றீங்க, இல்லா ரஃபஅகல்லாஹு பிஹா தரஜா, அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான், ஒரு பாவத்தை மன்னிக்கிறான். நீங்க ஒரு ரக்கா தொழுதுட்டீங்கன்னா என்ன செய்யறான் அல்லாஹ்? உங்களோட தரஜாவை உயர்த்துகிறான், பாவத்தை மன்னிக்கிறான். இது முஸ்லிம்ல பதிவாக இருக்கு. அப்ப அப்ப இது மார்க்கமாக்கப்பட்டதுடைய நோக்கங்கள்ல ஒன்று நாங்க என்ன சொன்னோம்? மோமினுடைய தரஜாக்கள் உயர்த்தப்படும் ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமான பகுதி, சுவர்க்கம் நுழைவதற்குரிய காரணிகள்ல மிக முக்கியமான காரணி இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு சஹாபி, இந்த ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அழகான ஒரு வரலாற்று சம்பவம் நடக்குது. என்னென்றால், இந்த சஹாபியுடைய பேரு ரபிஅத் இப்னு காபில் அஸ்லமி. இந்த ரபிஅத் இப்னு காபில் அஸ்லமி இவர் எப்படி எப்படிப்பட்ட ஆள் என்றால், குந்து அபீத்து மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இரவு நேரங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தங்குவேன். அப்படின்னா அவங்களோட அவங்களுக்கு மிச்சம் தூரம் இருக்க மாட்டாங்க, பக்கமாக இருப்பாங்க. இப்ப இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுக்கு எழும்புவாங்களே தொழுகிறதுக்கு, அந்த நேரத்தை பார்த்து நான் என்ன செய்வேன், டக்குன்னு கொண்டு வந்து தண்ணியை கொடுத்துட்டேன் உதவி செய்யறதுக்கு, மற்ற மற்ற தேவைகளை முடித்துக் கொள்வதற்குரிய தேவைகளை நான் செஞ்சு கொடுத்துடுவேன். இதை நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். இப்ப இப்படி ஒரு நாள் நான் செஞ்சு கொடுத்து கொண்டிருக்கின்ற சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்னை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? ரபியாவே என்ன சரி என்கிட்ட கேளுங்க. என்ன சொல்றாங்க? ஏதாவது கேளுங்க. ரபியா என்ன பெரிய மாடா மாளிகைகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சஹாபியா? ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சஹாபியா? மூணு நேரம் வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடிய ஒரு சஹாபியா? கிடையாது. அப்ப அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க, ரபியாவே நீங்க ஏதாவது என்னட்ட கேளுங்க. இப்ப இந்த ரபியாவுடைய இந்த உலக நிலையை வைத்து ரபியா எது வேணுமென்றாலும் கேட்டு இருக்கலாம். கேட்க சொன்னால் யாரு? அல்லாஹுவின் தூதர்.
கேட்டுவிட்டால் உடனடியாக அங்கீகரிக்கப்பட்டுவிடும். இப்ப இந்த ரபியா கேட்ட செய்தி என்ன தெரியுமா? அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, அல்லாஹ்வின் தூதரே, உங்களோட உங்களுக்கு அருகாமையில உங்களோட தோழமையில சுவர்க்கத்துல நான் இருக்கணும், இதுதான் எனக்கு தேவை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், சரி இது இருக்கட்டும், அவ கைரதாலிக், வேற ஏதாவது இருக்குதா? சரி இது இருக்கட்டுமே, வேற ஏதாவது இருக்குதா? அவர் ஒத்த வார்த்தையா சொன்னார், என்ன தெரியுமா? ஹுவதாக், அது அதுதான், வேற ஒன்றும் இல்லை, அதுதான் யா ரசூலல்லாஹ், உங்களோட தோல்ம தோழமையில உங்களோட நான் சுவர்க்கத்தில் இருக்கணும். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா ரபியாக்கு? ஃபஐன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், ரபியாவே எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யுங்க. என்ன உதவி தெரியுமா? அதிகமாக தொழுங்கண்டான், அதிகமாக தொழுங்கண்டான். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவாக இருக்கிறது. இப்ப இது ரபியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன செய்தி மாத்திரமல்ல, இது எல்லா முஸ்லிம் சமூகத்துக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் வருகின்ற எல்லா அனைவருக்குமே சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. நானும் சரி நீங்களும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவர்க்கத்தில் அவர்களுடைய தோல்மை தோல்மையோடு இருப்பதற்கு விருப்பம் என்றிருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அதிகமாக சுஜூத் செய்யுங்கன்னு சொன்னாங்க. ரைட். அப்ப ரெண்டாவது காரணம் என்ன? ரெண்டாவது காரணம், சுவர்க்கம் நுழைவதற்கு மிகப்பெரிய காரணங்களில் ஒன்றாக அது இருக்கிறது. எது இருக்கிறது? சுஜூதா இருக்கிறது, நஃபிலான தொழுகைகள், வணக்கங்கள். ரைட். மூணாவது, சரி, மூணாவது விஷயம் என்னென்றால், ஃபர்துகள்ல குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடுகளை நீக்கக்கூடியதாக, நிவர்த்தி செய்யக்கூடியதாக இந்த நஃபிலான வணக்கங்கள் இருக்கு. சரி, இதுக்கு பாருங்க ஒரு அழகான செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இன்ன அவ்வலமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாம அஸ்ஸலா. கியாமத்து நாளையில ஒரு முஸ்லிமான ஒரு அடியான் முதல் முதலாவது கேள்வி கேட்கப்படுவது, விசாரிக்கப்படுவது தொழுகை. ஃபைன் அத்தம்மஹா, அது பூரணமாக இருந்தால் எல்லாமே பூரணமாக இருக்கும். ரைட். வ இல்லா, அது பூரணம் இல்லை என்றிருந்தால் கீலம் துரு ஹல்லஹு மின் தத்தவ்வு, மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் சொல்வான், இவருக்கு ஏதாவது உபரியான வணக்கங்கள் இருக்குதான்னு பாருங்க. இப்ப தொழுகையில குறை இருந்தா தொழுகையுடைய உபரியான வணக்கங்கள் இருக்குதா இல்லையா, அவைகளை பாருங்க. ஜக்காத்துல ஃபர்தான ஜக்காத்துல வந்து அவருக்கு வந்து குறைபாடுகள் இருந்தா சதக்காக்கள் இருக்குதான்னு பாருங்க. இப்படி அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உபரியான தொழுகைகள் இருக்குதான்னு இப்ப பார்க்க சொல்லுவான். இப்ப அவருக்கு உபரியான தொழுகைகள் இருந்தால் அவைகளை கொண்டு இதை பூர்த்தி செய்யப்படும். இவ்வாறுதான் அனைத்து அமல்களையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்வான் என்று இந்த ஹதீஸ் வருகிறது. அபூ தாவூத், நசாய், ஷேக் அல்பானி சஹீஹ் என்று சொல்கிறார்கள். விளங்கிச்சா? எவ்வளோ பெரிய பாக்கியம். மறுமை நாளையில அல்லாஹு தாலா விசாரணைக்கு எங்களோட தொழுகையில் எடுத்தாண்டா நூற்றுக்கு நூறு சரியாக உள்ளதாக இருக்கணுமா இல்லையா? அல்லாஹு தாலா அப்படி வைக்கணும். ஆனா அப்படி இருக்குமா? அப்படி இருக்குமா? ஷுவர் பண்ண முடியாது. அப்ப அந்த தொழுகைகளை பூர்த்தி உள்ளதாக நிவர்த்தி உள்ளதாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? சுன்னத்தான தொழுகைகளை வைத்து நிறைவு செய்கிறான், நிவர்த்தி செய்கிறான். சரி, வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.